பிறனிடத்திலும் அன்புகூருவாய், பயப்படாதே. மாற்கு 12:31. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்புகூருவது போல பிறனிடத்திலும் அன்புகூருவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை. நம்மை நாமே அன்பு செய்வது மிகவும் எளிது. இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதனும் தன்னைத்தானே நேசிக்காமல் இருக்க மாட்டான். அதனால்தான் இந்த உலகத்தில் சுயநலம் மேலோங்கி காணப்படுகிறது. விலங்குகளும் தங்களை தாங்களே நேசிக்கின்றன. தாங்கள் வாழ்வதற்காக பிற விலங்குகளை கொன்று தின்கின்றன. ஆனால் மனிதன் இதிலிருந்து வித்தியாசமாக காணப்பட வேண்டும். அதற்கு நாம் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்று வசனம் கற்றுக் கொடுக்கிறது என்று பார்ப்போம். உன்னிடத்தில் நீ அன்புகூருவது போல் என்று சொல்கிறது. அதாவது உன்னிடத்தில் நீ அன்புகூர வேண்டும் என்று சொல்கிறது. நான் தான் என்னிடத்தில் அன்புகூருகிறேனே, எனக்கு வேண்டியதையெல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறேனே என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது உங்களை நீங்களே அன்பு செய்வது கிடையாது. உங்களை நீங்களே அன்பு செய்வது என்றால் உங்கள் ஆத்துமாவை அன்பு செய்வதாகும். நீங்கள் உங்கள் ஆத்துமாவை அன்பு செய்தால் உங்கள் சரீரத்தை புகைப்பிடிப்பதற்கும் மதுபானம் அருந்துவதற்கும் விபச்சாரம் செய்வதற்கும் ஒப்பு கொடுப்பீர்களா? அப்படி ஒப்பு கொடுத்து பாவம் செய்திருந்தால் உங்களை நீங்களே நேசிக்கவில்லை என்று அர்த்தம். இப்படி உங்களையே நீங்கள் நேசிக்காத போது நீங்கள் எப்படி மற்றவர்களை நேசிப்பீர்கள்? மற்றவர்களுக்கும் மதுபானத்தை வாங்கி கொடுத்துவிட்டு அவனை நேசிப்பதாக சொல்வீர்கள். முதலில் உங்கள் ஆத்துமாவை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களால் மற்றவர்களை நேசிக்க முடியும். இன்று அநேகர் தங்கள் ஆத்துமாவை நரகத்திற்கு ஒப்பு கொடுத்துவிட்டு பிறரை நேசிப்பது போல தர்ம காரியங்களை செய்து நாடகம் ஆடுகிறார்கள். விபச்சாரம் செய்கிறவனும் பிறரை நேசிப்பது போல நாடகம் ஆடுகிறான். கொள்ளையடிக்கிறவனும் பிறரை நேசிப்பது போல நாடகம் ஆடுகிறான். இது வேதத்திற்கு புறம்பானது. நீங்கள் உங்களை முதலில் நேசிக்க வேண்டும். உங்கள் ஆத்துமா அழிந்து போகாமல் தற்காத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் பிற ஆத்துமாக்களும் அழியாமல் தன்னைப் போலவே பரலோக ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என்ற உண்மையான அன்பு உங்களிடத்தில் தோன்றும். அழிந்து போகிற பிற ஜனங்கள் மீது உண்மையான அன்பு ஏற்பட்டு ஆத்தும பாரத்தோடு அவர்களுக்காக தேவனிடம் ஜெபம் செய்வீர்கள். இதுதான் பிறர் மீதான உண்மையான அன்பு. தேவனை நீங்கள் உண்மையாக நேசித்தால் அவர் சொல்வது போலவே முதலில் உங்கள் ஆத்துமா பேரில் அன்பு உண்டாகி பின்னர் அது பிறர் மீதும் பரவும். பயப்படாதிருங்கள். தேவன் இதற்கான வழிவாசல்களை திறப்பார். ஆமென்.